Lane 4 SDIT. Lane 5 Kovai Sports Academy. Lane 6 Athletic Foundation.
No, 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 miss, miss.
அனைத்து தடகள வீரர்கள், வீராங்கனைகள் மேடையின் முன்புறம் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக நிறைவு விழா மற்றும் பரிசு. நேஷனல் ஃப்ளாக் இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் will start the program. தேசிய கொடி, நம்மளுடைய தேசிய கொடியை இறக்கி வைக்கும் நேரம். அனைவரும் எந்திரித்து நிற்குமாறு. Please be seated, please. உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே பின்னாடி அப்படியே.
எயித்து ட்ராக்ல உட்கார சொல்லுங்க. எயித்து ட்ராக், எயித்து ட்ராக்ல உட்காந்து சார். சார் வாங்க சார். தர்மன் கீழே இறங்க வாங்க தம்பி. சார் அங்கங்க பேரண்ட்ஸ் உங்க கீழே இருக்கிறவங்க மட்டும்தான் சர்டிஃபிகேட் கொடுப்போம். மேல இருந்து வந்தா சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டோம்.
பார்ட்டிசிபேஷன் தான் அந்த கோச்சஸ் கையில் பார்ட்டிசிபென்ட் சர்டிஃபிகேட்டு கொடுப்போம். அது தனியாக நம்ம ஸ்டேஜில் கூப்பிட்டு please come.
SSCM Academy, SSCM Sports Academy.
நல்லா கைதட்டலாமே. மேலும் சிறப்பு விருந்தினராக நம்முடைய ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் கோகுல்ராஜ் அண்ணன் அவர்களை அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன்.
இலியாஸ், இலியாஸ் கம்மி, கொஞ்சம் மேல.
கை தட்டுறது ஒரு குட் எக்ஸசைஸ்.
மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்போர்ட்ஸில் நீங்கள் மார்னிங் இருந்து வந்து ரொம்ப எல்லா கேம்லேயும் இருந்திருப்பீங்க, ரொம்ப டயர்டாக இருந்திருப்பீங்க, வீட்டுக்கு போகலான்னு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்
கோவை மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடையும் நினைவு பரிசையும் வழங்குகிறோம். அவர் பிரசிடென்ட் அந்த ரோட்டரி லெஜண்ட் இந்த கோயம்புத்தூர் இந்த மீட்டு நடத்தக்கூடிய ஒரு மேலே வரலாம். வைரவநாதன் கொஞ்சம் மேலே வரலாம். Rotarian Raghunathan, Thiru Rotarian Arul, thank you sir.
And our athletes, sportsmen, parents, all my kids, thank you for the warm welcome and the greetings. And it's an honor to stand before you all to this exciting sports meet. And I congratulate all the organizers, all the winners, and don't fade up, don't give up. There is no failures in this meet. So congratulations to all of you. God bless you. Good evening. Thank you all.
Sanjita, double up, double up. 600 meters boys under 16 years, Shri Subhash Pradinder of Genesis Sports Foundation, bronze medal winner Rohit Kumar, silver Ragalia, Unique Sports Foundation. Foundation Shivani GRD CBF. பின்னாடி போட்டோ எடுக்கிறவங்க சாஞ்சிடக்கூடாது. Nandakishore GRD CBF and Academy. 100 TM Akshara Triumph, both from Gallup. Ochi KAC and Yashwant also, and P. Abhilash, Mark Sarvesh.
13 பேர் செலக்ட் பண்ணி குஜராத் போறீங்க. குஜராத்தில் ஜெயிச்சுட்டு கோயம்புத்தூர் வந்தோடனே லெஜண்ட் சார்பில் இந்த 13 பேருக்கு பாராட்டு விழா நடத்தப்படும். ஸோ அதில் யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்க. என்னைக்கும் ஸ்போர்ட்ஸுக்கு உங்க கூட சப்போர்ட் பண்ண லெஜண்ட் இருக்கு. எல்லாரும் நல்லா விளையாடுங்க, உடலை நல்லா வச்சுக்கோங்க, மனசோர்வாகாமல் இருக்கணும். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
Harshit CMC School and PS Gaswant KAC.
ஸோ பார்த்தீங்கன்னா Coimbatore Legend Rotary Club of Coimbatore Legend வந்து இன்றைக்கி ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், ஸ்பான்சர் பண்ணி நடத்தியிருக்கிறோம். ஸ்டேட் லெவலில் நடக்கிற அத்லெட்டிக் காம்படிஷனுக்கு ஒரு 13 பேர் செலக்ட் ஆகி இன்றைக்கி போகிறாங்க. அது எங்கள் கிளப் நடத்தணும்னு ஹாஸ்ட் பண்ணோம். இன்றைக்கி வெற்றிகரமாக கிட்டத்தட்ட இதான் முதல் ஈவெண்ட் நாங்கள் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 200 ஸ்டூடெண்ட் 300 ஸ்டூடெண்ட் எதிர்பார்த்தோம். ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஹை ஸ்ட்ரென்த்து. மார்னிங் இருந்து இப்போ ஈவினிங் செஷன் வரைக்கும் நல்ல ஒரு பார்ட்டிசிபேஷன் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ 550 ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் வந்திருக்காங்க இன்றைக்கி மட்டும். வெவ்வேறு ஸ்கூலில் இருந்துங்க. லீவுனால கம்மி, நாங்கள் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் நிறைய வந்துட்டாங்க. எல்லாரும் பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேஷன் கொடுத்தோம். நிறைய மெடல்ஸு, ஓவரால் ட்ராஃபி எல்லாமே கொடுத்துருக்கோம். இதுலேருந்து ஒரு 13 பேர் செலக்ட் பண்ணி ஸ்டேட் லெவலில் போகிறாங்க. ஸ்டேட் லெவலில் என்ன சப்போர்ட்டோ எங்கள் கோயம்புத்தூர் கிளப் ஆஃப் லெஜண்ட் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ ரோட்டரி சார்பில் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதில் இது ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டு, இனி நிறைய பண்ணுவோம். எங்கள் டிடி கோகுல்ராஜ் சார் இருக்கார், எங்கள் சீனியர் மோஸ்ட் ரகுநாதன் சார் இருக்கார், ஏஜி மேடம் எல்லோரும் இருக்காங்க. அவங்க முன்னிலையில் இன்றைக்கி பண்ணணும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மேற்கொண்டு இந்த மாதிரி நிறைய ரோட்டரி சங்கம் சார்பில் பண்ணிகிட்டே இருப்போம்.
சார், இந்த ட்ரையாத்லான் பாய்ஸ் 14 இயர்ஸ்
அனைவருக்கும் நன்றி.
ஒவ்வொரு ஆண்டும் பண்ண போகிறோம்.
மூணு குரூப் இங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கே.
ஒருத்தரே போதும். சொன்ன இது என் பேர் வந்து ஒரு ரொட்டேரியன் கோகுல்ராஜ், டிஸ்ட்ரிக்ட் டைரக்டராக இருக்கேன். ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3201ஓட கோயம்புத்தூர் ஜோனோட டிஸ்ட்ரிக்ட் டைரக்டராக இருக்கோம். இங்கே வந்து நம்ம ஜோனில் வந்து மொத்தம் 50 கிளப் இருக்குங்க. ஒவ்வொரு கிளப்பும் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சம் கிளப் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல் வாலிபால் எடுத்து செய்வாங்க. சம் கிளப் டிஸ்ட்ரிக்ட் லெவல் கபடி பண்ணுறாங்க. சம் கிளப் செஸ் பண்ணுறாங்க. செஸ் வந்து நேஷ்னல் லெவலில் பண்ணாங்க. ஸோ அந்த வரிசையில் இன்று ரோட்டரி கோயம்புத்தூர் லிஜெண்ட் வந்து இந்த அத்லெட் மீட் எடுத்து பண்ணினது எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஒரு பெருமையாக இருக்குது. இதை அவங்க எல்லா ஆண்டும் பண்ணுறேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி ரோட்டரி வந்து எல்லா விதத்துலேயுமே எல்லா வித சமூக சேவையும் செய்யுது. அதில் ஒன்று வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டு. அதனால் ஸ்போர்ட்ஸில் தனித்தனியாக மொத்தமாக செய்யாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்போர்ட்ஸை வந்து கையில் எடுத்துகிட்டு செய்கிறாங்க. அதே மாதிரி எல்லா சமுதாய பணிகளையும் நீங்கள் எல்லா விதமான பணிகளும் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். உங்களுக்கு ரோட்டரி பற்றி சொல்ல வேண்டியதில்லை. போலியோ வந்து இந்த உலகத்திலிருந்து வெளியே போனது, இந்தியாவிலிருந்து வெளியே போனதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து ரோட்டரிங்கிறது எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதுபோல் எல்லாத்துமே நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். இனி வரும் ஆண்டுகளிலும் எல்லாம் செய்ய தயாராக இருக்கும். நன்றி.